Hello friends, welcome to Chennai Homemaker channel. இன்றைக்கி நம்ம கார்டனிங் வீடியோவில் சித்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். பொதுவாக எல்லாருமே சித்திரத்தை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நாட்டு மருந்து கடைகள் நம்ம சித்திரத்தை வந்து நல்லாவே யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ முக்கியமாக வந்து சளிக்கு நமக்கு வந்து நல்லாவே எனக்கு கேட்கும். அது பக்கம் வேறு நிறைய மருத்துவ குணங்களும் இதில் இருக்குது. ஸோ எங்கள் வீட்டில் சித்திரத்தை வந்து ரொம்ப ஈஸியாக வளர்த்துக்கிட்டோங்க. அதாவது சின்னதாக நமக்கு இப்போ இஞ்சியெல்லாம் நமக்கு வந்து டியூபர் மாதிரி உங்களுக்கு கிடைச்சாலே வச்சா வரும் இல்லையா? ஸோ அதே போல் தான் சித்திரத்தையும் ஒரு சின்ன உங்களுக்கு கணு வந்துட்டாலே உங்களுக்கு நிறைய புஷ்ஷியாக உங்களுக்கு சூப்பராக நிறையவே பிளான்ட் வரும். ஆனால் இதை அறுவடை பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ நம்ம பார்த்து தான் அதை அறுவடை பண்ணணும். ஸோ அறுவடை பண்ணுறதுக்கும் குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு தான் நம்ம பண்ணணும். இஞ்சிக்கு நம்ம எப்படி வந்து ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு நம்ம வந்து இஞ்சி அப்புறமா வந்து இந்த கிழங்கெல்லாம் அறுவடை பண்ணுறோமோ அதே போல் இதுவும். ஸோ இந்த இந்த சித்திரத்தில் வந்து உங்களுக்கு பூ பூக்கும். ஸோ அந்த பூக்கள் தான் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காமிச்சது. ஸோ இப்போவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து சித்திரத்தோட பூ. இது பூக்க ஆரம்பிச்சிட்டாலே நம்ம ஓரளவுக்கு கீழே வந்து அந்த கணுக்கள் வந்து நல்லா மெச்சூர் ஆகிடுச்சுன்னு அர்த்தங்க. ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சித்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நாங்கள் அப்படி தான் அதை கொஞ்சம் பூக்க ஆரம்பிச்சுன்னு நாங்கள் வந்து கொஞ்சம் பிடுங்கணும். ஸோ இன்னும் நல்லா பூத்து இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா எங்களுக்கு முத்தி நல்லா சூப்பராகவே கிடச்சிருக்கும். ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பிடுங்கியிருக்கோம் பாருங்களேன். இந்த பிடுங்கினதில் உங்களுக்கு வந்து அந்த வெள்ளை கலரில் உங்களுக்கு அப்படி கணு கணுவாக இருக்குது பாருங்கள். இது வந்து அடுத்த இலைகள், அதாவது அடுத்த செடி வர்றதுக்காக ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் அது போக அடியில் கொஞ்சம் குட்டி கிழங்கு மாதிரி, கிழங்குன்னு சொல்ல முடியாது, உங்களுக்கு எப்படி சொல்கிறது, இந்த இஞ்சிக்கெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பட்டது தான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த கம்பு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இதை தான் நம்ம வந்து வேர்களெல்லாம் வெட்டி நம்ம இதை காய வச்சு தான் நம்ம வந்து சித்திரத்தை வந்து நாட்டு மருந்து கடையில் நம்ம கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜ் இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்கள், இப்படி தான் நமக்கு சித்திரத்தை வந்து காய வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் இப்போ இதை தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இது போக அந்த கணுக்கள் வந்திருக்குன்னு சொன்னல, இந்த புது செடிகள் முளைக்கிறது, இதை நம்ம கட் பண்ணி வச்சா கூட நமக்கு வந்து புது புது செடிகள் வந்து நமக்கு சித்திரத்துக்கு வரும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன் பார்த்தீங்களா. அதாவது அந்த ஷூட்டை தவிர்த்து இந்த வேரோடு சேர்ந்து உள்ள பகுதியை தான் நம்ம சித்திரத்துக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வரி வரியாக இருக்குங்க. ஸோ இதுதான் மெயின் இது. மீதி உள்ளதுக்கெல்லாம் அந்த வே வேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஒல்லி ஒல்லியாக நார்மல் வேர்கள் மாதிரி தான் இருக்கும். கணுக்களில் வந்து அந்த லைன்ஸ் இருக்காது. நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்து வித்தியாசங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பிடுங்கும் போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். எங்களுக்கு போன வாரம் நல்லா மழை பெஞ்சது, அதனால் எங்களுக்கு பிடுங்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருந்து. அதே இது நீங்கள் ரொம்ப வெயில் காலத்தில் நீங்கள் பிடுங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ தண்ணி வந்து நல்லா விட்டுட்டு நீங்கள் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு டூ டேஸ் கழிச்சு எடுத்தால் தான் உங்களுக்கு பிடுங்கி வர்றதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து அந்த கணுக்கள் எல்லாமே இருக்கிறத நான் வேறு செடிக்கு நான் மாற்றிட்டேன். ஸோ இப்போ இதை மட்டுமே நான் வேர்களை மட்டுமே நான் கட் பண்ணி நல்லா அழுவ போகிறேன்.
கழுவுன பிறகு தான் நம்ம இதை காய வைக்க முடியும். ஏன்னா நிறைய மண்ணுகள் மண் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு பாருங்கள். வேர்களெல்லாம் வெட்டிட்டு எனக்கு கிடச்ச பிறகு எனக்கு இந்த மாதிரி தாங்க கிடைக்கும். ஸோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இந்த வேரெல்லாம் நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து காய வச்சிட வேண்டியதான். ஸோ எனக்கு கிடச்சிருக்கிறது இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம வெயிலில் காய வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் டெய்லி டீக்கு கூட போட்டு குடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சளி தொல்லைகள், இருமல், அந்த வறட்டு இருமல், அந்த நெஞ்சில் இருக்க சளிகள் எல்லாமே உங்களுக்கு சித்திரத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு போகும். சித்திரத்தையோட இலையும் சரி பூவும் சரி அந்த பக்கத்தில் இருந்தாலே நல்லா வாசனையாக இருக்குங்க. ஸோ நான் கசக்கி பார்த்தா இன்னுமே ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ நீங்கள் வளர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த செடியும் நான் வந்து சேல் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். Chennai Homemaker like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.